ॐ नमो सद्गुरु श्री शंकर महाराजाय नमो नमः।
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balaji யின் பணிவான வணக்கங்கள். அப்பா என்கிற தானேஸ்வருடைய கதையின் கடைசி கட்டத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த காணொளியில அப்பா நாத் பந்ததியை சேர்ந்தவர் அப்படிங்கிறத மகாராஜ் உணர்த்தும் தருணம், சித்தர்களின் என்றும் அழியா தன்மையை மகாராஜ் உதாரணத்துடன் அப்பாவுக்கு விளக்குதல் மற்றும் அப்பாவின் கடைசி காலங்கள் பற்றி உங்களுக்கு சொல்ல போறேன். அகமது நகர்லிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்துல விருத்தேஸ்வர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அது நாத் சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கியமான ஒரு இடம். நாத் சம்பிரதாயம் மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், குஜராத், உத்தரப்பிரதேசம் மற்றும் நேபாள் போன்ற இடங்கள்ல ரொம்ப பிரபலமான சம்பிரதாயம். அவர்கள் சிவனை ஆதிநாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிநாத் கிட்ட இருந்து தான் இந்த சம்பிரதாயம் தொடங்கியதாக கூறுகிறார்கள். நாத் சம்பிரதாயத்துல மொத்தம் 9 பேர் மிகவும் முக்கியமானவர்கள். அவர்களை நவநாதர்கள் அப்படின்னு அழைக்கிறார்கள். மச்சேந்திரநாத், கோரக்நாத், ஜாலந்திரநாத், கஹினிநாத், கனிஃப்நாத், பர்தரிநாத், ரேவநாத், சட்படிநாத் மற்றும் நாகநாத். இவர்களுக்கு ஸ்ரீ தத்தாத்திரேயர் தான் குரு. மச்சேந்திரநாத்தை குருவாக கொண்டு பல சிஷ்யர்கள் உருவானாங்க. அதே மாதிரி கோரக்நாத்தை தொடர்ந்து பலர் சிஷ்யர்களாக ஆனாங்க. இதுல மச்சேந்திரநாத் தமிழ் சித்தர்கள்ல ஒருவரான மச்சமுனி, கோரக்நாத் கோரக்க சித்தர், பர்தரிநாத் பட்டினத்தாரின் சிஷ்யரான பர்தாரி. தமிழ் சித்தர்களான இவர்களுடைய கதையும் நவநாதர்கள் சரித்திரமா சொல்லப்படுற கதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம பெயரும் ஒரே மாதிரியாக இருக்கிறதுனால இவர்கள் ஒரே ஆட்களாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுறது. ஆனா இதுல ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, தமிழ்ல அவர்கள் எழுதின நூல்கள் வேற, வடக்குல இருக்கிற நூல்கள் வேற. இவர்கள் வடக்குல வாழ்ந்தப்ப ஒரு பெயர்லையும் தெற்குல வாழ்ந்தப்ப ஒரு பெயர்லையும் குறிப்பிடப்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் இருக்கு. மேலும் இவர்களை பற்றி புத்த மதத்திலையும் குறிப்புகள் இருக்கு. அதை சரியா ஆராய்ச்சி பண்ணாம ஒரு சரியான முடிவுக்கு நம்மளால வர முடியல.
நவநாதர்கள் சரித்திரத்தை சமீபத்துல திருமதி லக்ஷ்மி ரமணன் அப்படிங்கிற ஒரு அம்மா புத்தகமா எழுதியிருக்காங்க. அதை முழுமையாக புத்தகமாக படிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுவோர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் ஒரு எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நவநாதர்கள் விருத்தேஸ்வர்ல பல யஜ்ஞங்கள் செஞ்சிருக்காங்க. அவர்கள் தவம் செஞ்ச குகைகள் அங்க இப்பவும் இருக்கு. மச்சேந்திரநாத் யஜ்ஞம் செய்யறதுக்காக ஏற்றின துணி இப்பவும் அங்க அணையாம எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. விருத்தேஸ்வர் கோவில் 2 மலைகளுக்கு நடுவுல அமைஞ்சிருக்கும் மிக அழகான இடம். அனைவரும் சென்று தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு அழகான இடம். ஒரு முறை சங்கர் மகாராஜ் அப்பாவை அந்த குகைகளுக்கு அழைச்சின்னு போனார். அங்கிருந்த குகைகள் ஒண்ணுல ககனிநாத் தவம் செஞ்ச குகையை அவருக்கு காமிச்சார். அவருடைய சிஷ்யர்கள், அதாவது ககினிநாத்துடைய சிஷ்யர்கள் அவரை சுத்தி இந்த குகையில உட்கார்ந்திருப்பாங்க அப்படின்னு காட்டி, அவர்கள் உட்கார்ந்து உட்கார்ந்து அந்த பாறை கற்கள் மேல எப்படி தடங்கள் உருவாயிருக்கு பாரு அப்படிங்கிறதையும் காட்டுறார். அது மட்டும் இல்லாம அப்பா அந்த சிஷ்யர்கள்ல ஒருவர் அப்படிங்கிறதையும் அவருக்கு உணர்த்துறார். இதை கேட்ட உடனே அப்பாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. நான் எங்க உட்கார்ந்திருந்தேன்னு சொல்லுங்க மகாராஜ் அப்படின்னு கேட்டார். நீ எல்லா இடத்துலயும் உட்கார்ந்து பாரு, உன்னுடைய உடல் எந்த இடத்துல கச்சிதமா பொருந்துதோ அதுதான் உன்னுடைய இடம் அப்படின்னு மகாராஜ் சொன்னார். அப்பா எல்லா பாறைகள் மேலேயும் உட்கார்ந்து உட்கார்ந்து பார்த்துட்டு ஒரு கல் அவருக்கு கச்சிதமா பொருந்தித்து அந்த இடம்தான் தன்னுடையது அப்படிங்கிறத அப்பா புரிஞ்சுக்கிறார். நீ நாத் சம்பிரதாயத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டாயா அப்படின்னு மகாராஜ் கேட்டார். ஒருவர் நாத் சம்பிரதாயத்துல தீட்சை வாங்கிண்டார் அப்படின்னா அவர்கள் எவ்வளவு பிறவி எடுத்தாலும் அவர்களுடைய நாத் குரு அவர்களை கைவிடவே மாட்டார் அப்படின்னு மகாராஜ் அவர்கிட்ட விளக்கி கூறினார். இதிலிருந்து சங்கர் மகாராஜும் நாத் சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் தான் அப்படிங்கிறத அவர் சூசகமா அப்பா கிட்ட வெளிப்படுத்தினார். ஒரு முறை அவர் அப்பா கிட்ட நம்முடைய குரு சிஷ்ய பந்தம் 800 வருஷங்களா தொடர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னார். சிஷ்யர்கள் குரு கிட்ட ஒளிவு மறைவு இல்லாம எல்லா கேள்விகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கேட்க வேண்டியது சிஷ்யருடைய கடமை அப்படின்னா அதை தெளிவுபடுத்த வேண்டியது குருவுடைய கடமை. அப்படி அப்பா கேட்ட ஒரு கேள்வியும் அதற்கு மகாராஜ் எப்படி அற்புதமான முறையில விளக்கத்தை அளிச்சார் அப்படிங்கிறதையும் இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை அப்பா மகாராஜ் கிட்ட பல காலங்களுக்கு முன்னாடி தன் உடலை துறந்த ஒரு சித்தரால எப்படி மீண்டும் உடலோட வர முடியுது அப்படின்னு கேட்டார். அதுக்கு மகாராஜ் அவர்களால மீண்டும் உடலோட வருவதற்கான சக்தி அவர்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனா அப்பாவுக்கு அந்த விளக்கம் திருப்தி அளிக்கல. அவர் ஒரு டாக்டர் இல்லையா, அவருக்கு எல்லாத்துக்கும் அறிவியல் ரீதியான விளக்கம் தேவைப்பட்டது, எல்லாத்துக்கும் சாட்சி தேவைப்பட்டது.
இதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு அவர் மகாராஜோட விவாதம் பண்ணிட்டே இருந்தார். சரி, இது நீ இதை நம்புறதுக்காக நான் நாளைக்கு உன் வீட்டுக்கு மீனாநாத்தை அழைக்கிறேன், அவரை வரவேற்க தக்க ஏற்பாடுகள் செய் அப்படின்னு மகாராஜ் சொன்னார். மீனாநாத் யாரு அப்படின்னா நவநாதர்கள்ல ஒருவரான மச்சேந்திரநாத் தான். இது அவருடைய இன்னொரு பெயர். அப்பா மகாராஜ் ஓட ஆணைப்படி காலையிலேயே சீக்கிரமா எழுந்து அவர் வீட்டு வரவேற்பறைய அலங்காரம் பண்ணி சில நாற்காலிகள் எல்லாம் போட்டு வச்சார். அவர் குடும்பத்தினர் அனைவரும் கூட அவரை வரவேற்க தயாரானாங்க. சரியா காலை 9 மணிக்கு மீனாநாத் அவர் வீட்டுக்கு வந்தார். சுமார் 7 அடி உயரத்துல நல்ல கட்டுமஸ்தான உடலுடன் தகதகக்கும் மேனியோட தீர்க்கமான பார்வையுடன் மான் தோல் தரித்து கொண்டு அவர் வீட்டுக்குள்ள குனிஞ்சு நுழைஞ்சார். ஏன்னா அவருடைய உயரம் அவ்வளவு அதிகமா இருந்ததுனால அவர் வீட்டு நுழைவாயில் விட உயரமா இருந்தார். அதனால குனிஞ்சு உள்ள நுழையிறார். மகாராஜ் அவரை தக்க மரியாதையோட வரவேற்று உட்கார வச்சார். அப்பா அவருடைய பாதத்துல விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். மகாராஜ் அப்பாவை அவருக்கு அறிமுகம் செஞ்சு வச்சார். மகா யோகியான மீனாநாத்துக்கு அந்த வீடு ரொம்ப பரிச்சயமானதாக இருக்கும் அப்படின்னு அப்பாவுக்கு தோணித்து. ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள் அந்த மாதிரி இருந்தது. மகாராஜும் மீனாநாத்தும் சுமார் அரை மணி நேரத்துக்கு யோகத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்பாவுடைய மனைவி அவருக்கு குங்குமப்பூ பால் கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணினாங்க. அந்த பால்ல கொஞ்சம் குடிச்சிட்டு யோகி அவர்களை பரிபூர்ணமா ஆசிர்வாதம் பண்ணிட்டு கிளம்பினார். யோகி அவருடைய வீட்டு படியை விட்டு இறங்கும் போதே அப்பாவுடைய கண்களுக்கு முன்னாடியே அப்படியே மறைஞ்சு போனார். இதை கவனிச்சுட்டே இருந்த மகாராஜ் சிரிச்சுட்டே அப்பாவுடைய முதுகுல அடிச்சுட்டு, இப்ப நம்புறியா அப்படின்னு கேட்டார். நமக்கு அவர் குரு அப்படின்னு தெரியும், அவருக்கு நம்மளை விட எல்லாம் அதிகமா தெரியும் அப்படிங்கிறதும் தெரியும். ஆனா நாம அவர்கிட்ட விவாதம் பண்ணுவோம். இதுதான் சிஷ்யருடைய குணம். நமக்காக குரு எவ்வளவு மெனக்கட வேண்டியிருக்கு இல்ல? நம்ம நம்பணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணா குரு நமக்காக செய்வார் அப்படிங்கிறத இந்த லீலை மூலமா புரிஞ்சுக்க முடியறது இல்லையா? அதே மாதிரி சிஷ்யர்களின் வேண்டுகோள்கள் அனைத்துக்கும் குரு சம்மதம் தெரிவிப்பார் அப்படிங்கிறத விளக்குற மாதிரி ஒரு லீலையை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். 1930ஆம் ஆண்டு மகாராஜ் தான் சமாதி அடைய போறதா அப்பா கிட்ட சொன்னார். ஒரு குறிப்பிட்ட நாள்ல கிரக நிலைகள் தான் சமாதி அடையறதுக்கு ஏதுவாக இருக்கு அப்படின்னு அப்பா கிட்ட சொன்னார். அந்த நாளை தான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னும் சொன்னார். ஆனா அப்பா அவர்கிட்ட இன்னும் கொஞ்ச நாள் சமாதியை தள்ளி போடும்படி வேண்டுகோள் விடுத்தார்.
அவருக்கு எல்லா ஞானத்தையும் வழங்க மகாராஜ் சம்மதம் தெரிவிச்சதோட மட்டும் இல்லாம அதே மாதிரியான கிரக நிலைக்காக 17 வருடங்கள் காத்திருந்தார். ஒரு சித்தர் அல்லது யோகி ஒரு குறிப்பிட்ட நாள்ல சமாதி அடைவதற்காக தன்னை தயார்படுத்திப்பாங்க. இந்த உடலை குறிப்பிட்ட நாள்ல விடுறது தான் அவர்களுடைய முக்கியமான நோக்கம். மகாராஜ் அந்த முக்கியமான விஷயத்தை தன் அத்தியந்த சிஷ்யருக்காக தள்ளி போட்டது மட்டுமல்லாம தன் சிஷ்யருக்கு எல்லா ஞானத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறத விரும்பி செஞ்சது மகாராஜுடைய மிக உயர்ந்த தன்மையை விளக்குறது இல்லையா? அவருக்கு சுயநலம் அப்படிங்கிறது துளி கூட இல்லை. எல்லாமே தன் சிஷ்யர்களுக்காக, தன் பக்தர்களுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறது நம்மால புரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட உன்னதமான குருவான ஸ்ரீ சங்கர் மகாராஜுடைய கதையை கேட்டு அறிந்து கொள்ளும் பாக்கியம் பெற்ற நாம் அனைவரும் மிகுந்த பாக்கியசாலிகள். அவரை ஒரு நொடி நினைத்து அவருடைய பாதங்களை தொட்டு நாம் நமஸ்காரம் பண்ணிக்கணும். அவருடைய அருள் இல்லைன்னா அவருடைய கதைகளை நம்மால கண்டிப்பாக கேட்க முடியாது. இப்படியே 17 வருஷங்கள் கழிஞ்சுது. 1947ஆம் ஆண்டு மகாராஜ் அகமது நகருக்கு வந்து அப்பா கிட்ட தன்னுடைய சமாதி பற்றி ஞாபகப்படுத்தினார். அவர் அப்பாவோட சுமார் ஒரு மாத காலம் தங்கியிருந்தார். மீதம் இருக்கிற அனைத்து ஞானத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு கிளம்ப தயாரானார். நவநாதர்கள் கடைபிடிக்கும் சித்த வைத்திய முறைகளை கூட அப்பாக்கு கத்துத்தரேன் அப்படின்னு மகாராஜ் சொன்னார். மக்களுக்கு சேவை செய்ய தனக்கு அது தேவையில்லை அப்படின்னு அப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். கிளம்புறதுக்கு முன்னாடி மகாராஜ் தன் கழுத்துல போட்டுன்னு இருக்கிற வைர செயினை கழட்டி அப்பா கழுத்துல போட்டு விட்டார். இது என்னோட ஞாபகார்த்தமா நீ வச்சுக்கோ அப்படின்னு மகாராஜ் சொன்னார். அப்பா அதை கழற்றி மகாராஜோட பாதத்துல வச்சுட்டு, உங்களை ஞாபகம் வச்சுக்க இந்த கல் எனக்கு அவசியம் இல்லை, நீங்க எப்போதும் என் மனசுல தான் இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்புறம் எதுக்கு இது அப்படின்னு சொன்ன உடனே மகாராஜ் சந்தோஷமா சிரிச்சார். தன் சிஷ்யர் எல்லா பரீட்சைகளிலையும் தேறினதை நினைச்சு அவர் பூரிச்சு போனார். மகாராஜ் மிகுந்த மனநிறைவோட பூனேக்கு கிளம்பினார். பூனேக்கு போய் கொஞ்ச நாள்லயே அவர் நிரந்தரமாக தன் உடலை துறந்து சமாதி அடைஞ்சார்.
அந்த சமயத்துல அப்பா அகமது நகர்ல இருந்தார். மகாராஜுடைய சமாதி செய்தி தந்தி மூலமா அவருக்கு தெரிவிக்கப்பட்ட உடனே போட்டது போட்டபடி விட்டுட்டு பூனேக்கு புறப்பட்டார். எல்லாம் தெரிஞ்ச ஞானவானா இருந்தாலும் தன் குருவை இனிமே உடலோட பார்க்க முடியாது அப்படிங்கிறது அவருக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. சடங்குகள்ல கலந்துன்ட்டு அவர் பூனேயை விட்டு கிளம்பி அகமது நகருக்கு வந்தார். அவர் தன்னோட நேரத்தை தியானேஸ்வரியை படிக்கிறதுலேயே செலவழிச்சார். அப்பாவுக்கும் வயதாகி கொண்டே போச்சு. அவருடைய மனைவி தாரா 1973ஆம் ஆண்டு இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் பூனேல இருக்கிற அவரோட மூத்த மகனான நாராயண் தத்தா வீட்டுக்கு போய் தங்கினார். அவர் தன் மகன்கிட்ட, நான் உன் கூட இன்னும் 6 வருஷத்துக்கு இருப்பேன் அப்படின்னு சொன்னார். என்ன ஒரு தீர்க்க தரிசனம் பார்த்தீங்களா? 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அப்பாவுக்கு உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடமாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் இரத்த சோகை நோயினால பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் தன் மகன்கிட்ட, எதுவும் கவலைப்படாத, நான் சரியாயிடுவேன். மகாராஜ் எனக்கு பூனேல இருக்கிற மக்களை வழி நடத்துறதுக்காக சில வேலைகள் கொடுத்திருக்கார். அதனால இப்போ எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே உடல் நலம் தேறி பூனேல தன் மருத்துவ தொழிலை தொடங்கினார். முதல் 2 மாதத்துக்கு எல்லார்கிட்டையும் ஃபீஸ் வசூல் பண்ணினார். அப்புறம் இலவசமா வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சார். ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்யறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. மகாராஜ் சொல்றத அப்படியே செய்யணும். மகாராஜ் என்னை கொஞ்சம் கூட பணம் சேர்க்க அனுமதிக்கல. அகமது நகர்ல வசிக்கும் போது வங்கியில ஏதாவது பணம் சேர்ந்திருந்தா கூட 15 நாட்களுக்கு ஒரு முறை அதை காலி செஞ்சு ஏழைகளுக்கு விநியோகம் செய்ய மகாராஜ் சொல்லிடுவார். ஒரு முறை என்னோட நண்பர் ஒருவர் எனக்கு தெரியாம என் வங்கியில பணம் செலுத்தி இருந்திருக்கார். அது எனக்கு தெரியாது. ஆனா அது மகாராஜுக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப கோபமாகி அதை எடுத்து உடனே எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னார். இதுல இருந்து நான் போன காணொலியில சொன்னதை நீங்க நினைவுபடுத்திக்கலாம். மகாராஜ் அப்பாவுடைய தேவைகளுக்கான பணம் மட்டும் கிடைக்கும்படி அவரை ஒரு யோக வாழ்க்கை வாழ வச்சிருக்கார். பணம் சேர்த்தா அது சம்சார வாழ்க்கை, திருமணம் செஞ்சாதான் சம்சார வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வருங்காலம் பற்றிய எண்ணம் இருந்து பணம் சேமிக்க தொடங்கினாலே அது சம்சார வாழ்க்கை தான். நிகழ்காலத்திலேயே வாழ்வதுதான் யோக வாழ்க்கை. அதற்கும் திருமணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த வாழ்க்கையை தான் மகாராஜ் அப்பாவுக்கு அருளி இருக்கிறார். இதை நம்ம இங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
pune ல இருந்தப்ப அப்பாவை கவனித்து கொண்டு அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அவருடைய மகனுடைய கடமை. அதனால மருத்துவம் செஞ்சு பணம் சம்பாதிக்க வேண்டியதில்லை அப்படின்னு மகாராஜ் அவர்கிட்ட அறிவுரை கூறி அவரை இலவசமா மருத்துவம் பார்க்க வச்சார். 1980ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் டாக்டர் தானேஸ்வர் என்னும் அப்பா தன் உடலை துறந்தார். அவர் முன்னாடியே சொன்னபடி சரியா 6 வருட காலம் தன் மகனோட வாழ்ந்தார். அப்பா இறந்த விஷயம் காட்டுத்தீ போல pune முழுவதும் பரவி அவருடைய உடலை தரிசனம் செய்ய பலர் வந்தனர். சித்த யோகி மற்றும் மகாராஜுடைய அத்தியந்த சிஷ்யரான அப்பா தன் பூத உடலை துறந்து மகாராஜுடன் ஐக்கியமானார். குரு சிஷ்ய பந்தம் அப்படின்னா என்ன? அந்த உறவு எப்படிப்பட்டது? குரு ஒரு சிஷ்யரை எப்படி நிழல் போல தொடருவார்? சிஷ்யருடைய அஞ்ஞானத்தை விளக்கி எப்படி ஒளியேற்றுவார் அப்படிங்கிற அற்புதமான விஷயங்கள் எல்லாத்தையும் அப்பா என்கிற டாக்டர் தானேஸ்வருடைய வாழ்க்கை மூலமா நம்மால புரிஞ்சு உணர்ந்துக்க முடிஞ்சது இல்லையா? குருவை சரணடைவோம், வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்வோம். சங்கர் மகாராஜுக்கு ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்த காணொலியில அகமது நகர்ல வாழ்ந்த மகாராஜுடைய இன்னொரு சிஷ்யருடைய அனுபவங்களை சொல்ல தொடங்குறேன். நன்றி, வணக்கம்.